அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Chikkima சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா, நம்ம சிறுகீரை கடயல் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் 100 கிராம் ரேசன் பருப்பு எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம 2 பருப்பு வேகிறதுக்கும் கீரை வேகிறதுக்கும் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறலாம். பிடிக்காத அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி போட்டுட்டேன், ரெண்டாக கட் பண்ணி. 4 பூண்டு பல் போட்டுட்டேன். ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை உரித்து ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதுலேயே சேர்த்துக்கரலாம். பருப்போடையே சேர்த்துட்டு 1.5 தக்காளி பழம் போட்டிருக்கேன் நான். நீங்கள் ஒரு தக்காளி பழம் வேணாலும் போட்டுக்கோங்க, இல்லை 2 தக்காளி பழம் வேணாலும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அப்படியே எதுவுமே பண்ணாமல் அப்படியே தூக்கி மூடி குக்கரில் வச்சு ஒரு 2லேருந்து 3 விசில் அடித்து விட்டதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் போனதுக்கப்புறம் நம்ம இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா கீரை வெந்திருக்குன்னு, கீரையும் பருப்பும் வெந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம கலக்குனோம்னா தக்காளியோட புளிப்பு இறங்கிருச்சுன்னா பருப்பு வந்து வேகாது. அதுக்காக தான் நம்ம அப்படியே எதுவுமே பண்ணாமல் அப்படியே மூடி நம்ம விசில் விட்டு இறக்கியிருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம உப்பு போட்டு பருப்பு மத்து வச்சு நம்ம கடைஞ்சிக்கிறலாம். உப்பு கம்மியாகவே போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் கடைஞ்சி பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுறலாம். இல்லைன்னா பத்தாட்டின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா பருப்பு கடைஞ்சிக்கிறலாம். பருப்பு கட்டையை வச்சு கடைஞ்சிக்கிறலாம். மிக்சியில் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கிறலாம். இப்போ நான் பருப்பு கட்டையை கழுவி அதுலேயே தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிட்டேன், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம இப்போ ஒரு உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் உப்பு போட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம கொதிக்க விட்டு இறக்கிட்டோம். கொதிக்க விட்டு இறக்கிட்டு இப்போ கீரையை தாளிக்கிறதுக்கு நம்ம இப்போ ஒரு வாணலி வச்சு அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு அரை ஸ்பூன், காஞ்ச மிளகாய் 1, கருவேப்பிலை கொஞ்சம் 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறோம். போட்ட உடனே நம்ம வந்து அதை ஒன்றும் செய்யக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது லைட்டாக ஓரத்தில் வந்து பொன்னிறமாக ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கிண்டணும். கிண்டும்போது இந்த தாளிப்பு முறை வந்து இன்னும் வாசமாக இருக்கும், இன்னும் மணமாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி செய்கிறது. எங்கள் பாட்டி எங்கள் அம்மா எல்லாருமே இப்படி தான் செய்வாங்க. நானும் இப்போ அதே மெத்தடில் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ நல்லா பொன்னிறமானதும், ரொம்ப பொன்னிறமாக ஆகக்கூடாது, இந்த அளவுக்கு ஆனதும் நம்ம கீரையை இதுலேயே சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு குக்கரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம குக்கரை கழுவி அந்த தண்ணியும் இதுலேயே சேர்த்துக்கிருவோம்.
இப்போ நம்ம கீரையை அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கிறலாம். லைட்டாக ஒரு கொதி வந்ததும் கிண்டி விட்டுக்கிறலாம். கிண்டிட்டு அப்படியே இப்போ தண்ணியை ஊற்றிட்டோம். தண்ணியை ஊற்றி கிண்டி விட்டுட்டு நம்ம அப்படியே மூடி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு தெரியுமா? சாப்பிட்டு உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.